அண்ணா அது நிலா.
இல்ல சனா, சூரியன் சந்தனா. அது அது சூரியன் சந்தனா.
நிலா.
நில்லு, ஒரு ஆன்ட்டி பாரு உங்களுக்கு. ஆன்ட்டி, அது நிலாவா சூரியனா?
தெரியலையாப்பா, நான் இந்த ஏரியா புதுசு.
தமிழ் கொஞ்சம் கூட சுத்தமா வராதா?
నేను తమిళ్ మాట్లాడితే అది తెలుగు విడ స్వీట్ గా ఉంది.
இவங்க கூட ஸ்வீட்டா இல்ல?
இருக்கும் இருக்கும்.
నా బావా కూడా அப்படிதான் சொல்லுது.
யாருங்க பாவா?
அமுல் பேபி பாத்திருக்கீங்களா? அது பெருசாச்சா எப்படி இருக்கும், அப்படியே இருப்பாரு. அவர்தான் என்னை இக்கட பம்பிச்சாரு.
ஓ கூச்சண்டிமா.
மெல்ல மெல்ல மெல்ல.
ஐயா,
நான் செல்போன்ல பேட்டரியே போடலையே, எப்படி பேச முடியும்?
போடலையா?
போடல.
பேட்டரி போடல?
போடல.
அதாவது ஒரு லக்னத்தில் ஒன்பது கிராம் உச்சம் பெற்ற ஒருவன் ஒருவன் பேட்டரி இல்லாமலும் பேசலாம், எப்படி வேண்டுமானாலும் பேசலாம், கண்டுக்காதீங்க.
என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்ம பிடிச்ச மாதிரி நம்ம லைஃப் மாறும்.
கனவுல கூட நடக்க முடியாத விஷயத்த எவ்வளவு கான்பிடண்டா சொல்றான் பாரு.
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க, அதான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு டீசென்ட்.
மரியாதையா கையெடுங்க ரஜினி.
வேண்டாம் கமல்.
சொன்னா கேளுங்க ரஜினி, இந்த கமல் பத்தி உங்களுக்கு தெரியாது.
அதேதான் நானும் சொல்றேன், இந்த ரஜினிய பத்தி உங்களுக்கு தெரியாது கமல்.
என்ன ரஜினி,
அடிச்சா திருப்பி அடிப்பியா?
ம்.
யோ, என்ன போங்காரு இது? நீ தானே.
நான் ஒன்னு கேட்பேன், கரெக்டா சொல்லுவியா?
என்ன சொல்லு.
எங்க வீட்ல இன்னைக்கு என்ன டிஷ் சொல்லு பாப்போம்.
இவ ஒருத்தி அடிக்கிற வெயில். என்ன பிரியாணியா?
இல்ல, டாடா ஸ்கை.
வக்காரு.
வக்காரு என்ற பதத்தை தமிழில் நான் கேள்விப்பட்டதில்லையே, அதற்கு பொருள் என்ன?
வக்காருன்னா குந்திக்க.
எதற்காக நம்முடைய பிரச்சனையில் பஞ்சபாண்டவர்களின் தாயாகிய குந்தி தேவியை இழுக்கிறீர்கள்?
எப்பா, நான் யாரையும் வலிக்கல, நீ வா.
வெள்ளக்காரன் வீட்டுல வேலை செய்யறாங்க. வணக்கம். வெள்ளக்காரன் வீட்டுல வேலை செய்யறாங்க, வணக்கம். இங்கிலீஷ்ல குட் மார்னிங் சொல்லு. இங்கிலீஷ்ல ஏதாவது பேசுமா?
பெனாயிலு.
வேற ஏதாவது பேசுமா?
டாய்லெட்.